சோழ நாட்டோட தலைநகர் திருவாரூர். இந்த நாட்டோட மன்னன் தான் மனு. மனுன்ற அரசன் தான் இந்த நாட்டை ரொம்ப சிறப்பா ஆண்டுட்டு இருக்கான். இவனோட தலைமையில நாடு ரொம்ப செழிப்பா இருக்கு, மக்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவன் தன்னோட நாட்டோட அரண்மனை வாயில்ல ஒரு மணி அமைக்கிறான். அந்த மணி எதுக்குன்னா, யாராவது தங்களுக்கு நியாயம் வேணும்னு தோணுச்சுன்னா இந்த மணி அடிச்சா எப்பனாலும் யாருக்குனாலும் நான் தவறாம நீதி வழங்குவேன்னு சொல்றான். இப்படியே சில காலங்கள் போது. அவன் தீவிர சிவபக்தன். அவனுக்கு கொஞ்ச நாள் குழந்தை இல்லாம ரொம்ப கவலைப்பட்டான், அவனும் அவனோட மனைவியும். இதனால சிவனை கடுமையா வேண்டான். கொஞ்ச வருஷத்துலயே அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவனுக்கு வீதி விடவன்னு பேரை வைக்கிறான். குழந்தைய நல்லா வீரம் வாய்ந்தவனா வளர்க்குறான். வீதி விடவன் பெரிய பையனாகிறான். ஆசையில தேரை ஓட்டிட்டு ஊர் வழியா போறான். வேகமா தேரை ஓட்டுறான் வீதி விடையன். அப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கப்போ ஒரு கன்று அவன் தேர்ல பாஞ்சு உயிரிழந்துருது. வந்த வேகத்துல அவன் கண்ணுக்குட்டியையும் கவனிக்காம இருந்துட்டான். இப்போ கண்ணுக்குட்டி செத்து போச்சு. இப்போ ராத்திரி ஆகுது. மனுச்சோழனோட அரண்மனைக்கு ஒரு பசுமாடு வருது. அது அங்கிருந்த மணியை அடிக்குது. மன்னன் எந்திரிச்சு வந்து என்ன ஆச்சுன்னு அமைச்சர்கிட்ட கேக்குறாரு. அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இந்த பசுமாட்டோட கண்ணுக்குட்டிய ஒருத்தர் தேர்ல போட்டு ஏத்தி கொன்னுட்டாரு, அதனாலதான் இந்த பசுமாடு நியாயம் கேட்கறதுக்காக வந்திருக்குன்னு சொல்றாரு. அதை ஏத்தி கொன்னது யாருன்னு கேக்குறாரு. அமைச்சர் சொல்றாரு, நம்ம இளவரசன் வீதி விடயன் தான் அந்த கண்ணுக்குட்டியை ஏத்துறதுன்னு சொன்னோனே கொஞ்சம் கூட மன்னர் யோசிக்கவே இல்லை. அமைச்சரவையை கூட்டுறாரு. மனுச்சோழன் என்ன சொல்றாருன்னா, இந்த தப்பை யார் பண்ணியிருந்தாலும் தண்டனை கண்டிப்பா கிடைச்சிருக்கும், அது இளவரசனா இருந்தா கூட. அமைச்சர்களே, உங்கள யாராவது ஒருத்தர் எப்படி கண்ணுக்குட்டி செத்து போச்சோ அதே மாதிரியே வீதி விடையனை தேர்ல போட்டு கொல்லணும்னு சொல்றாரு. இதை கேட்ட எல்லா அமைச்சரும் ஷாக் ஆகுறாங்க. யாருமே ஒத்துக்கல. அதனால மனுச்சோழன் தானே ஒரு முடிவெடுத்தாரு. தானே தேர்ல ஏறி உட்கார்ந்து ஓட்ட ஆரம்பிச்சாரு. தான் பையனை தேருக்கடியில படுக்க வச்சாரு. இப்போ தான் பையன் மேல மனுச்சோழன் தேரை ஏத்தி கொல்றாரு. அவனும் செத்து போறான். இப்போ சிவபெருமான் வந்தாரு. சிவபெருமான் சொல்றாரு, உன் நீதியை சோதிக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி நாடகம் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. அவரை கும்பிடுறாரு மனுச்சோழன். இப்போ சிவபெருமான் இறந்து போன கண்ணுக்குட்டியையும் அவன் ஏத்தி கொன்ன வீதி விடையனையும் திரும்ப தராரு. இப்படி அந்த காலத்திலேயே தப்பு செஞ்சது யாரா இருந்தாலும் தண்டனை கொடுத்ததுதான் Manunidhi Cholan.